நம்ம எந்த ஒரு விஷயத்தை தானமாக கொடுத்தாலும், அதாவது யாரோ ஒருத்தருக்கு போய் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தா கூட என்ன தோணும் அவங்களுக்கு, இன்னொரு ரெண்டு லட்சம் சேர்த்து கொடுத்துருக்கலாங்கிற மாதிரி தோணும். ஒரு தங்கத்தை தானம் கொடுத்தால் கூட இன்னும் கொஞ்சம் இன்னொரு ரெண்டு பவுன் சேர்த்து கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தோணும். ஒரு இடத்தையே தானமாக கொடுத்தால் கூட, ஒரு ஏக்கர் தானமாக பண்ணா கூட அவனுக்கு என்னப்பா ஐநூறு ஏக்கர் வச்சிருக்கான், அதுல போய் ஒரே ஒரு ஏக்கர் போய் தானமாக கொடுக்குறானே, இன்னொரு ஏக்கர் சேர்த்து கொடுத்துருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் எல்லோருக்குமே அந்த தானம் வாங்குபவர்களுக்கு இயற்கையாகவே மனதிற்குள்ளாக அது தோன்றும். ஆனால் annadhanam என்கின்ற ஒரு விஷயம்தான் போதும் போதும்னு சொல்லுவா தெரியுமா? ஏன்னா வயறுங்கிறது நிறைந்து விடுகிறது அந்த இடத்திலே. வயறு நிறைய உணவு அப்படிங்கிறத ஒரு கொடுத்துட்டாலே மேல மேல இன்னும் சாப்பாடு வந்து வேணும்னு யாருமே கேட்க மாட்டா இல்லையா? அது எப்படி சிறந்த ஒரு உணவாக இருந்தாலும் சரி, அது இனிப்பாக இருந்தாலும் சரி, இனிமையான பண்டங்களாக இருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமான ருசிமிக்க பண்டங்களாக இருந்தாலும் சரி, வயிறு நிறையறதுங்கிறது ஒரு லெவல் தானே. எனக்கு போதும் அப்படின்னு சொல்றா இல்லையா? அந்த போதும் என்கின்ற அந்த வார்த்தையானது அன்னதானத்தில் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும்.